ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பல இடங்களில் போக்குவரத்து தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். மதுரை, ஆரணி, காஞ்சிபுரம், திண்டிவனம், சேலம் உள்ளிட்ட பல இடங்களில் போக்குவரத்து தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஊதிய உயர்வு, பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போக்குவரத்து தொழிலாளர்கள் காலவரையற்ற போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய சூழலில் தமிழகத்தில் தொன்னூற்றி நான்கு சதவீத பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இருந்தாலும் சில இடங்களில் போக்குவரத்து தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம்.
தமிழக அரசு ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு, போக்குவரத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு தொண்ணூற்றி எட்டு மாத டிஏவை வழங்காமல் இருக்கிறார்கள். அதை வழங்கப்பட வேண்டும். அவ்வாறு இல்லை என்று சொன்னால் கூட டிஏவுடைய அரியர் தொகை பின்னால் பேசிக்கொள்ளலாம். இந்த மாதத்தில் டிஏவுடைய உயர்வை நீங்கள் அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி கூட்டு அமைப்பின் சார்பில் நாங்கள் வேண்டுகோளை வைத்தோம். அதே போல பதிமூணு மாதங்களாக ஓய்வு பெற்ற தொழிலாளிகள் வீட்டுக்கு போயாச்சு. பதிமூணு பதிமூணு வரு பதிமூணு மாதமாக அந்த தொழிலாளிகள் ரிட்டையர் ஆன பின்னாடி கூட அவர்களுக்கு சேர வேண்டிய கிராஜுவிட்டி, பிஎஃப், கம்யூட்டேஷன் என்று அத்துணை தொகை அத்துணை தொகைகளையும் நிர்வாகம் பாக்கி வைத்திருக்கிறாங்க. நியாயமா? எதை வைத்துக்கொண்டு அந்த தொழிலாளி வாழ்வான்? இது நாங்கள் கேட்க வேண்டிய கேள்வியாக இருக்கிறது.
தற்போது பணி பணியில் இருக்கும் தொழிலாளர்கள், நகர சேலம் நகர பேருந்தில் உள்ள பணியில் உள்ள தொழிலாளர்கள் தாங்களாகவே மனமும் வந்து நாங்கள் பணி செய்ய மாட்டோம் என்று நகர பேருந்தில் உள்ள நகர பஸ் நிலையத்தில் உள்ள பேருந்துகளை அனைவரும் பணிமனைக்கு எடுத்து சென்று விட்டனர். நகர பேருந்தில் சேலம் நகரத்தின் நகர நகர பேருந்து ஓடும் பஸ் ஸ்டாண்டு இப்பொழுது எந்த விதமான அரசு பஸ்ஸும் இல்லை. நாங்கள் எந்த தொழிலாளியும் வந்து பணிவுடன் கேட்டோம், ஸ்ட்ரைக் தொழிற்சங்கத்துக்கு ஆதரவு கொடுங்கள் என்று கேட்டவுடன் தொழிலாளர்களே தானாக தங்கள் மனமும் வந்து அவர்களாகவே வண்டியை எடுத்துக்கொண்டு பணிமனைக்கு சென்று விட்டனர்.
ஊதிய உயர்வு, பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போக்குவரத்து தொழிலாளர்கள் பல இடங்களில் போராட்டத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். சேலத்தில் பேருந்தை இயக்கிய ஓட்டுநருடன் அண்ணா தொழிற்சங்கத்தினர் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். கடந்த ஆட்சியில் வேலை நிறுத்தத்தின் போது நீங்கள் சொல்லிதானே பேருந்தை இயக்கினேன், தற்பொழுது ஏன் பேருந்து ஓட்டுவதை தடுக்கிறீர்கள் என்று அந்த ஓட்டுநர் ஆவேசமாக கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறார். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். அண்ணா தொழிற்சங்கத்தினருக்கு ஓட்டுநர் இந்த கேள்வியை முன்வைத்திருக்கிறார். சேலத்தில் பேருந்தை இயக்கிய ஓட்டுநருடன் அண்ணா தொழிற்சங்கத்தினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். போக்குவரத்து தொழிலாளர்கள் உடனடியாக பணிக்கு திரும்ப வேண்டும் என்று அமைச்சர் சிவசங்கர் கேட்டுக் கொண்டிருக்கிறார். மதுரை, ஆரணி, காஞ்சிபுரம், திண்டிவனம், சேலம் உள்ளிட்ட பல இடங்களில் போக்குவரத்து தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தற்பொழுது காஞ்சிபுரத்தில் நடைபெற்று வரக்கூடிய போராட்ட காட்சிகளை பார்க்கலாம்.
பாதுகாத்திடு பாதுகாத்திடு உங்களுக்கு ஓட்டு வாங்க தொழிற்சங்க தலைவர்களோடும் கூட்டுக்குழு தலைவர்களோடும் உடனடியாக பேசித்தேர். தமிழகத்தின் முதல்வரே, பயணிகளின் உயிரோடு விளையாடாதே. வழங்கிவிடு வழங்கிவிடு. போக்குவரத்து கழகங்களின் வளர்ச்சிக்காக.
இன்றைய வேலை நிறுத்தம் இன்றைக்கி தான் முதல் நாள் வேலை நிறுத்தம். இன்றைக்கி ஒரு சில பேருந்துகள் ஆல்ட்டுக்கு வந்திருக்காங்க, வெளியூர்லேருந்து இங்கே வந்திருப்பாங்க. பாதியிலே பயணிகளை இறக்கி விட்டு போக முடியாது என்ற அடிப்படையில் முழுமையாக இயக்கி இந்த ப- பயணிகளை பாதுகாப்பாக திருச்சிக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டு எல்லாம் போயிட்டுருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் இப்போ வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. திருச்சி மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபது சதவீதத்துக்கும் குறைவான பேருந்துகள் தான் இயக்கிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் கோரிக்கை வச்சுருக்கிறதே ஒரு ஆரம்பித்த கோரிக்கை. அந்த ஆரம்பித்த கோரிக்கையும் முழுமையாக நாங்கள் கேட்கல. ஓய்வு பெற்ற தொழிலாளிகளுக்கு எட்டு ஆண்டு காலமாக டிஏ உயர்வு வழங்கப்படாமல் இருக்குது.
பென்ஷன் கிட்டத்தட்ட ஏழாயிரம் ஆறாயிரம் தான் வாங்குறாங்க. பஞ்சப்படி என்பது மாறும், விலைவாசிக்கு உயர்வா மா தகுந்த மாதிரி பஞ்சப்படி உயர்வு தர வேண்டும் என்ற சட்டம் இருக்குது, ஒப்பந்தம் இருக்குது. அந்த அடிப்படையில் கிட்டத்தட்ட எட்டு ஆண்டு காலமாக இந்த தொழிலாளர்களுக்கு பஞ்சப்படி வழங்கப்படாமலே இருக்குது. அதை கொடுங்க. ரெண்டாவது, இப்போ லைவில் இருக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு நான்கு ஆண்டு நான்கு மாத காலமாக டிஏ உயர்வு ஏற்றப்படலை. அந்த நாலு மாத அரியரையும் கொடுங்க. ரெண்டா மூணாவது, ஊதிய ஒப்பந்தம் எந்த தேதியில் பேசுகிறோம், இதை ஒரு அறிக்கையாக கொடுங்க. நாங்கள் இந்த வேலை நிறுத்தத்தை வித்ட்ரா பண்ணிக்கிறோம் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் கேட்டோம். பெருசாக இதெல்லாம் ஒன்றும் பெரிய சா பெரிய கோரிக்கையே கிடையாது, இதெல்லாம் இருக்குது. இந்த கோரிக்கை அடிப்படையில் தான் நாங்கள் கேட்டோம். அதை கூட இந்த அரசு செய்து கொடுக்க மறுத்து விட்டது. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கி வேலை நிறுத்தம் துவங்கி இருக்கிறது.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவுரைப்படி பொதுமக்கள் பாதுகாப்பாக பயணம் மேற்கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று போக்குவரத்துறைக்கு அளித்திருக்கின்ற உத்தரவுப்படி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அனைத்து பேருந்துகளும் முழுமையாக இயக்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. பெரும்பாலான பேருந்துகள் குறித்த நேரத்திலேயே கிளம்பி மக்களுடைய பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. இப்பொழுது நாம் சென்னை கோயம்பேடு டாக்டர் எம்ஜிஆர் பேருந்து நிலையத்தில் இருக்கின்றோம். அனைத்து பேருந்துகளும் இங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் எந்த இடையூறும் இன்றி பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் இந்த நேரத்தில் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கின்ற தொழிற்சங்கங்களுக்கு வைக்கின்ற வேண்டுகோள், நீங்கள் வைத்திருக்கின்ற கோரிக்கைகளில் ஏற்கனவே இரண்டு கோரிக்கைகள் நடைமுறையில் இருக்கிறது, நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அரசு பணி பணியாளர்கள் எண்ணிக்கை குறைவாக இருப்பதை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற அந்த கருத்தை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஏற்றுக்கொண்டு புதிதாக ஓட்டுநர் நடத்துனர் பணிக்கு எடுப்பதற்கான ஆணை வழங்கி அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் ஆட்கள் பணிக்கு எடுப்பதற்கான எழுத்துத் தேர்வு முடிவுற்று நேர்காணலும் துவங்கிவிட்டது. இந்த மாதம் முடிவிலே நேர்காணலுக்கு முடிவுற்று வேலைக்கு நபர்கள் எடுக்கப்பட இருக்கிறார்கள். அதேபோல அடுத்த கோரிக்கையான பணி நேரத்திலே உயிரிழந்தவர் குடும்பத்தை சேர்ந்த வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் வேலை வழங்க வேண்டும் என்பதையும் கடந்த ஆட்சி காலத்தில் நிறைவேற்றப்படாத அதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இப்பொழுது அவரது கையாலேயே அந்த ஆணைகளை வழங்கி துவங்கி வைத்தார்கள். தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற எட்டு போக்குவரத்து கழகங்களிலும் முதல் சுற்று அந்த பணியாணைகள் வழங்கப்பட்டுவிட்டது. கும்பகோணம் போக்குவரத்து கழகத்தில் இரண்டாம் சுற்றும் பணியாணை வழங்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட எண்ணூறுக்கும் மேற்பட்டோருக்கு பணியாணைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த இரண்டு கோரிக்கைகள் ஏற்கனவே நிறைவேறிய கோரிக்கைகளை மீண்டும் சொல்வது என்பது அரசியலுக்காக என்றுதான் நான் கருதுகிறேன். அதேபோல இன்னும் இரண்டு கோரிக்கைகள், அவற்றை பேச்சுவார்த்தையின் போது உறுதியளித்திருக்கின்றோம். மாண்புமிகு முதல்வர் அவர்களிடத்திலும் அனுமதி பெற்றிருக்கின்றோம். ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு என்பது மாத்திரம் இன்றைக்கு இருக்கின்ற நிதிநிலையின் காரணமாக உடனடியாக வழங்க முடியாத நிலையில் இருக்கின்றோம். ஏற்கனவே ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையில் அதிமுக ஆட்சியில் சீர்குலைக்கப்பட்ட பேமேட்ரிக்ஸ் முறை திரும்ப வழங்கப்பட்டு ஐந்து சதவீத சம்பள உயர்வும் வழங்கப்பட்டு எல்லா தொழிலாளர்களும் இன்றைக்கு கூடுதல் சம்பள உயர்வு பெற்று மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். அதிமுக ஆட்சி காலத்தில் எவையெல்லாம் நிராகரிக்கப்பட்டதோ அவற்றையெல்லாம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையில் நிறைவேற்றி கொடுத்தார்கள். அதே போன்றுதான் இந்த ஓய்வு பெற்ற தொழிலாளருக்கான அகவிலைப்படி உயர்வு என்பதும் வழங்க வேண்டும் என்பதிலே எங்களுக்கு கருத்து மாறுபாடு இல்லை. ஆனால் கடந்த அதிமுக ஆட்சி வைத்துவிட்டு போன நிதி சுமை, ஆட்சி துவக்கத்திலே கொரோனா காலத்திலே இருந்த பொருளாதார தேக்கம், தொடர்ந்து இப்பொழுது ஏற்பட்ட சென்னை வெள்ளம், தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டங்களில் ஏற்பட்ட அதிகனமழையால் வெள்ளம், இந்த பாதிப்புகளுக்கு மக்களுக்கு நிவாரணம் கொடுக்க வேண்டிய நிலை, அதேபோல பல்வேறு மக்கள் நலப் பணிகளை தொடர்ந்து நிறைவேற்றி வருகின்ற நிலையில் இவற்றுக்கு சற்று நேரம்தான் கேட்க மொழிய வேற ஒன்றும் இல்லை. அதனை கருத்தில் கொள்ள வேண்டும் என்று நான் போக்குவரத்து தொழிற்சங்கங்களை கேட்டுக்கொள்வேன். அதிலும் குறிப்பாக இந்த அகவிலைப்படி உயர்வை நிறுத்தியது அதிமுக ஆட்சி, முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி. அவர் இன்றைக்கு பேட்டி கொடுக்கிறார். அவரே சொல்கிறார் தொண்ணூத்தி ஆறு மாத காலம் நிறுத்தப்பட்டது என்று. அந்த தொண்ணூத்தி ஆறு மாத காலத்திலே பெரும்பாலும் அவருடைய ஆட்சி காலத்தில் தான் நிறுத்தப்பட்டது, அவர்கள் தான் நிறுத்தியது என்பதை அவரே அவருடைய அறிக்கையிலே ஒப்புக்கொண்டிருக்கின்றார். அதே போல கடந்த காலத்திலே முத்தமிழறிஞர் கலைஞர் காலத்திலே இருபது பர்சன்ட் போனஸ், தீபாவளி போனஸ் வழங்கப்பட்டதை அதிமுக ஆட்சி காலத்தில் எட்டு சதவீதமாக குறைத்து வழங்கினார்கள். அதற்கு போராடியவர்கள் எல்லாம் இன்றைக்கு போராடாமலேயே எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிக்கை கூட கொடுக்காமலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தீபாவளியின் போது இருபது சதவீத போனஸாக எட்டு சதவீதத்தை உயர்த்தி வழங்கினார்கள். இப்படி எந்த போராட்டங்களுக்கும் இடம் அளிக்காமல் ஊதிய உயர்வு அளிப்பதாக இருந்தாலும் போனஸ் அளிப்பதாக இருந்தாலும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுத்து வருகின்ற வேளையில் இதையும் எந்த போராட்டத்திற்கும் இடம் கொடுக்காமல் செய்து கொடுப்பதற்கு அவர் தயாராக இருக்கிறார். நீங்கள் தாங்கள் வாங்கி கொடுத்ததாக காட்டிக்கொள்வதற்காக அரசியல் காரணங்களுக்காக இந்த போராட்டத்தை நடத்துவது என்பது ஒரு திசை திருப்புகின்ற செயல். அதிலும் குறிப்பாக யார் இதற்கெல்லாம் காரணமோ அந்த எடப்பாடி பழனிசாமி அணியோடு சேர்ந்து கொண்டு, அந்த அதிமுக தொழிற்சங்கத்தோடு சேர்ந்து கொண்டு ஒரு போட்ட போராட்ட வேலை நிறுத்தம் என்று சொல்வது என்பது மிகுந்த கவலைக்குரியது, வருத்தத்திற்குரியது, கண்டனத்திற்குரியது. கடந்த பத்தாண்டு காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொழிற்சங்கமான தொமுசாவோடு துணை நின்று அவர்கள் உங்களுக்கு துணைக்கு இருந்து உங்களுடைய கோரிக்கைகளுக்கு போராடியவர்கள் இன்றைக்கு உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் துணை நிற்கிறோம் என்று மீண்டும் சொல்லியிருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.